நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்கக்கூடிய முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, ஆசிரியர் நியமனத்தில் நடைபெற்றிருக்கக்கூடிய வழக்கு சம்மந்தமாக, அது சம்மந்தமாக தீர்ப்பு எப்படி வரும், என்ன நிலையில் போய்கிட்டுருக்கு அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா, ஆசிரியர் நியமனத்தில் வழக்கு போய்கிட்டு இருக்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த வழக்கில் பார்த்திங்கன்னா, வழக்கு தொடர்ந்தவர்கள் குறிப்பாக எங்களுக்கு சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்த எங்களுக்கு பணி நியமனம் வழங்க வேண்டும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. இரண்டாயிரத்தி பதிமூணில் ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற வழக்கு தொடர்ந்த நண்பர்களுக்கு மட்டும் பணி நியமனம் கிடைக்குமா அல்லது எல்லோருக்கும் பணி நியமனம் மேற்கொள்வாங்களா அப்படிங்கிற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா, இரண்டாயிரத்தி பதிமூணில் தேர்ச்சி பெற்ற எல்லோருக்கும் ஒரே ஒரு தீர்வாக தான் வரப்போகுது. குறிப்பாக பார்த்திங்கன்னா, வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு மட்டும் பணி நியமனம் அப்படி வழங்க போகிறதில்ல. வழக்கு தொடர்ந்ததால் பணி நியமனம் அப்படிங்கிற தீர்ப்பு இது வரைக்கும் எந்த ஒரு தீர்ப்பும் வந்தது கிடையாது. வ எந்த ஒரு தீர்ப்பாக இருந்தாலும் அது ஒரே தீர்ப்பாக தான் எல்லாருக்கும் பொருந்தும் வகையில் இருக்குமே தவிர, தனிப்பட்ட குறிப்பிட்டு வழக்கு தொடர்ந்ததால் பணி நியமனம் அப்படிங்கிற ஒரு உத்தரவு இதுவரைக்கும் எந்த ஒரு நீதிமன்றமும் வழங்கியது இல்லை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். சரிங்களா? ஆக தேர்வு ஒரு காலகட்டத்தில் வைக்க போகிறாங்க அரசு அப்படிங்கிறது உறுதியானது. அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயத்தில் உறுதியாக இருக்குது, தேர்வு அப்படிங்கிற விஷயத்தில் உறுதியாக இருக்குது. இது எப்போ அப்படிங்கிறது தான் காலம் தாழ்த்திட்டு போகுது அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். காலம் இன்னும் சில காலம் சில மாதம் ஆகட்டும் அப்படின்னு கூட அரசு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் இதில் வந்து நமக்கு வந்து தெரியுது. சரிங்களா? நாட்களை கடத்த வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் அரசு செயல்படுது. விரைவாக முடிக்க வேண்டும் என்கிற எண்ணத்தில் அரசு செயல்படுறதா தெரியல அப்படிங்கிறது ஒரு நிதர்சனமான ஒரு உண்மை. சரிங்களா? ஆக காலம் கடத்த தான் பார்க்குது. விரைவாக எந்த ஒரு அறிக்கையும் சமர்ப்பித்து நீதிமன்ற உத்தரவு பெற்று தேர்வு நடத்தணும் அல்லது ஆசிரியர் நியமனம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற விரைவாக செயல்படுத்துகிறங்கிற விஷயத்தில் உறுதியாக இல்லை அப்படிங்கிறது தெரிய வருது. சரிங்களா? அதனால் நீங்கள் வழக்கு தொடர்ந்தவர்களுக்கு ஒரு நீதியும் வழக்கு தொடராதவர்களுக்கு ஒரு நீதியும் வரப்போகிறதில்லை அப்படிங்கிறதுல உறுதியாக இருங்க, குழப்பம் கொள்ள வேண்டாம். நன்றி.